ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆடி மாதத்தின் இரண்டாவது அறுவடை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் அறுவடைங்க. கத்திரிக்காய் அறுவடைனா இது வந்து பழைய செடியினுடைய அறுவடைங்க. புது செடியினுடைய அறுவடை இப்போ தாங்க பூ பிஞ்சு காய் எல்லாம் வச்சிருக்கு. அதனால் வந்து இப்போதைக்கு பழைய செடி கத்திரிக்காய் செடி தாங்க அறுவடைக்கு இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான காய் அறுவடை காமிச்சிருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதை, எதை நீங்கள் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி கமெண்ட் கொடுங்க. நான் கேட்குற கேள்விக்கும் கரெக்டான ஆன்சரை சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் பதில் சொல்ல வேண்டாங்க, நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொன்னாவே போதுமானதுங்க. வாட்ஸ்அப்பில் சொன்னால் தான் எடுத்துக்குவாங்கன்னு நினைக்க வேண்டாங்க. கமெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னாவே நான் வந்து கண்டிப்பாக செக்ஷன் பண்ணுவேங்க. ஆன்சர் மட்டும் சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் வீடியோவில் என்ன பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து ஆன்சர் சொல்லுங்கள். அப்போ தான் என்னால் வந்து செக்ஷன் பண்ண முடியுங்க. அதையும் உங்களுக்கு வந்து நான் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டு இருக்கேன் நான். அதனால் இது வந்து நீங்கள் வந்து ரொம்ப கவனத்தோடு பார்த்து எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்றதையும் ரசித்ததை சொல்லுங்கள். விடையை நான் என்ன கேள்வி கேட்குறேனோ அதுக்கு சரியான ஆன்சரையும் சொல்லுங்கள். லட்சுமி சிஸ்டருக்கு வந்து கொரியரில் வந்து போட்டு விட்டேங்க. உங்களுக்கு விதை திங்கக்கிழமையும் உங்களுக்கு போட்டு விட்டுட்டேன். வந்துடுச்சுன்னா எனக்கு வந்து ஒரு மெசேஜ் ஒன்று தட்டி விடுங்க. பழைய செடியாக இருந்தாலும் இன்னும் காய் கொடுத்துட்டே இருக்குதுங்க இந்த செடி. உண்மையிலே எனக்குமே இந்த கத்திரிக்காய் செடி ரொம்ப ஃபேவரட் தாங்க. கீரை பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேன்னு எப்படி வளர்ந்து இருக்குது பாருங்கள். அதுவும் உங்களுக்கு இன்றைக்கி அறுவடையில் இருக்குதுங்க. பாலக்கீரை வந்து இப்போ நம்ம மழை தூரிட்டே இருக்கிறதுனால நம்ம வந்து இப்போ கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கணுங்க. அப்படி பண்ணாத விட்டுட்டோம்னா வீரம் பூச்சி அடிச்சிடுங்க. அதனால் வந்து பண்ணிக்கணுங்க. அதுதான் கரெக்டான ஸ்டேஜுங்க. பாருங்கள் நிறைய மொட்டு வச்சுருக்குது பாருங்கள், பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள் கத்திரிக்காய் செடி. நம்ம விதைக்குன்னு விட்டோம்னா புது பூவே எடுக்கிறது இல்லைங்க. ஆனால் விதைக்கு நிறுத்தின உடனே பாருங்கள் எவ்வளோ பூ வச்சுருக்குது பாருங்கள். பாருங்கள் பூசணிக்காய் எவ்வளோ பெரிய காயாக இருக்குது பாருங்கள். இந்த முறை பேப்பரை கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி போட்டு சுற்றி விட்டுக்கிறேங்க. வண்டுக்கிட்ட கடி வாங்காத பூசணிக்காவை அறுவடை பண்ணணுன்ட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்குறேங்க. நிறைய குருவியோ இல்லை ஏதோ ஒன்று அப்படி கொத்தி விட்டு போயிடுதுங்க, அது சேதாரம் ஆகிடுதுங்க காய். அதனால் கவர் தாங்க போட்டு விட்ருக்குறேன். அதனால் எப்படி வருதுன்னு பார்க்கலாங்க. இப்போ வரைக்கும் பூச்சி கடிக்காத நல்லா தாங்க இருக்குது பூசணிக்காய். முதல் அறுவடை முட்டை புடலைங்க. வாங்க அடுத்து வந்து வெள்ளைப்பாகல் பறிச்சுக்கலாம்.
கொட்டை பொடலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க காய் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. ஒன்று தாங்க அறுவடைக்கு வந்திருக்கு. நிறைய பார்த்திங்கன்னா கீழே போய் தொங்கிட்டு இருக்குதுங்க. நான் வந்து செடி இலை வந்து பார்த்திங்கன்னா மறைச்சிட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. அப்புறமேட்டு பார்த்தா விலைக்கு பார்த்தோம்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்குதுங்க. இத்தனை காய் நம்ம பார்க்காத விட்டுட்டுக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டே அறுவடை பண்ணுறேங்க. ஆனால் உண்மையிலே இந்த வெள்ளைப்பாகல் சும்மா சொல்லக்கூடாதுங்க. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்குங்க. இப்போ டெய்லியும் ஒவ்வொரு பாவக்காய் வந்து குடிக்கிறேங்க நானுமே. அதனால் வந்து இப்போ இந்த பாவக்காயை நான் வேஸ்ட்டு பண்ணுறது இல்லைங்க. இப்போ வந்து நான் சாப்பிட்றேன். அதாவது கெட்டியாக மிக்சியில் அடித்து சாப்பிட்டுக்கோங்க, அந்த மாதிரி பண்ணுறேங்க இப்போ. இதோடு பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாங்க, பாவக்காயும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து நம்ம சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டோம்னா காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்றதுக்கு பத்து மணி ஆகிடுதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்கும் இந்த ஜூஸ் நம்மளுக்கு தாங்குங்க. பாருங்கள், செடி நல்லா ஆரோக்கியமாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் நிறைய பிஞ்சு இருக்குதுங்க வெள்ளைப்பாகல். விதை வேணுன்றவங்க வாட்ஸ்அப்புக்கு வாங்க, விதை அவைலபிளாக இருக்குங்க வெள்ளைப்பாகல்லாம். நிறைய பாருங்கள் பிஞ்சு போட்டிருக்கு பாருங்கள். குண்டு வெள்ளரியும் பார்த்திங்கன்னா நிறைய காய் போட்டிருக்குதுங்க. இப்போ அதுக்குமே என்ன பண்ணியிருக்கேன், கவர் ஒன்று ஒன்று போட்டு சுற்றி விட்ருக்குறேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது காய். எத்தனை பேருக்கு வெள்ளைப்பாகல் ரொம்ப பிடிக்குன்னு கமெண்ட் கொடுங்க. பீக்கங்காய் பாருங்கள், முதல் அறுவடைங்க இன்றைக்கி. பீக்கங்காய் முதல் அறுவடை, புடலங்காய் முதல் அறுவடை, அந்த மாதிரி காய்ங்க பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க காய். அதாவது நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க காய். நம்ம கையில் இப்படி தூக்கணும்னாவே நல்லா வெயிட்டாக தெரியுதுங்க காய். பீக்கங்காய் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க பீக்கங்காவும்.
ராஜ்மாவும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. காய் நிறைய காய் கொடுக்குது பாருங்கள். இந்த செடி ஒரு நாலு செடி போட்டுக்கினா போதுமானதுங்க. நிறைய அதாவது ஒரு ஒரு வேளை பொரியலுக்கு இந்த நல்லா தண்டியாக போயிடுங்க. அந்த அளவுக்கு காய் வைக்கிதுங்க அது. அதாவது வெண்டைக்காய் மாதிரி ஒன்றா விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணுற மாதிரியே வருதுங்க இதுவுமே. நீங்களே பார்த்துருப்பீங்க, முதல் அறுவடையும் பண்ணியிருப்பேன், இது ரெண்டாவது அறுவடையும் பண்ணியிருக்கேன். அதுக்கு அதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கேங்க. அந்த மாதிரி இதோட இது மூணாவது அறுவடைங்க. ராஜ்மா வந்து இது வாட இது மூணாவது அறுவடைங்க. அந்த அளவுக்கு இந்த காய் நல்லாவே கொடுக்குதுங்க. இன்னும் நிறைய பிஞ்சு போட்டிருக்குது பாருங்கள். செடியில் இன்னும் பிஞ்சு இருக்குது பாருங்கள். செடி நல்லா கொழு கொழு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். இன்னும் மொட்டு எடுக்குங்க, நிறைய மொட்டு எடுக்கும். சக்கரவள்ளி கிழங்கும் பார்த்திங்கன்னா சூப்பராக வளருதுங்க. இந்த முறை சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணி ஆகணுங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Black beauty, Italy black beauty சூப்பராக இருக்குது பாருங்க காய். பிளாக் பியூட்டியில் வந்து பார்த்திங்கன்னா வால் கத்திரிக்காவும் இன்றைக்கி அறுவடை இருக்குதுங்க. டேஸ்ட்னா செம டேஸ்ட்டுங்க இந்த கத்திரிக்காய். அது நாம் விளைஞ்சி நம்ம சாப்பிட்றதுனுடைய இதே தனிதாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பூச்சியே ஒன்று கூட அடிக்க கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க கத்திரிக்காய். செடிப்பழம் ஒரு மூணு பழம் இருக்குதுங்க. வாங்க பறிச்சுக்கலாம். அறுவடை ஆயிடுச்சுங்க செடிப்பழம். காயெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ மறுபடியும் பூ எடுத்து மறுபடியும் பிஞ்சு வச்சாதாங்க காய். குருவி பாதி சாப்பிட்டு நான் பாதி சாப்பிட்ருக்குறேங்க. செடிப்பழத்துக்கும் குருவிக்கும் எனக்கும் தாங்க போட்டி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் தாங்க இது, அடிச்சிக்கவே முடியாதுங்க. விடை வந்து யார் யார் கொடுக்குறீங்களோ நான் நான் எல்லாருமே வந்து நான் வந்து குலுக்கல் முறையில் இப்போ தேர்ந்தெடுப்ப தேர்ந்தெடுக்க பேர் குலுக்கி போடுவோங்க. நீங்கள் வந்து கமெண்ட்டோட விடையும் சொல்லுங்கள்.
வீடியோவுக்கு நல்லா ஆதரவு கொடுக்குற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி தொடர்ந்து என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுத்துட்டு பாருங்கள். இப்போ புதுசாக ஒரு ஆப்ஷன் வந்து ஹைப்புன்னு ஒன்று ஆப்ஷன் வந்திருக்குதுங்க. ஹைப்பும் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் யூடியூப்காரங்க வந்து நமக்கு சேனலை கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைப்பும் கொஞ்சம் கொடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் ஹைப்பு தட்டி விடுங்க. வாங்க லாங் பீன்ஸ் பறிச்சுக்கலாம். சிகப்பு லாங் பீன்ஸு முத முதல்ல நான் அறுவடை பண்ணுறேங்க. நான் விளையிறதும் முத முதல்ல விளையிறேங்க. ஃபஸ்ட் டைமுங்க இது. ஃபஸ்ட் டைமாக இருந்தாலும் இந்த காய் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு விதை கிடைக்காதாங்க இவ்வளோ நாள் நான் போடாத இருந்தேன். இப்போ வந்து விதை ஆன்லைனில் வாங்கி இப்போ போட்டு இப்போ வந்து நான் வந்து இதை விளைஞ்சி நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா எனக்கு இந்த லாங் லாங் பீன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லா லாங் பீன்ஸாக இருக்கட்டும், ராஜ்மாவாக இருக்கட்டும், பச்சை லாங் பீன்ஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அந்த பொரியல். அதனால் பார்த்திங்கன்னா இந்த இது மட்டும் என்னுடைய மாடி தோட்டத்தில் லாங் பீன்ஸ் எப்பயுமே இருக்குங்க, பச்சை லாங் பீன்ஸ். இந்த முறை தான் ரெட்டு லாங் பீன்ஸ் போட்டிருக்குறேங்க. ஆனால் கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். காயும் சூப்பராக இருக்குதுங்க. பூச்சி இல்லாத நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுங்க காய். கொஞ்சம் விட்டு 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 கட் பண்ணுங்க, அப்போ தான் அதில் மறுபடியும் தழைஞ்சி மறுபடியும் பூ எடுக்குங்க. இப்போ வந்து விளைஞ்சதை மட்டும் கட் பண்ணுறேங்க. மீதி இருக்கிற பிஞ்செல்லாம் விட்டுட்டேங்க. இப்பயே நம்ம வந்து விதைக்கி விட்டுட்டோம்னா காய் வந்து வராதுங்க, நின்றுடும். அதனால தான் சரி ஒரு பிட்டு அறுவடை பண்ணி முதல்ல சமைச்சு சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் விதைக்கு விடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். கால் கிலோவுக்கு மேலே வருங்க. அந்த அளவுக்கு வெயிட்டும் இருக்குது, லென்த்தும் இருக்குதுங்க. அரை கிலோவுக்கு பக்கமாக வருங்க. கலர் தாங்க இதுக்கு சூப்பர் சூப்பராக இருக்குதுங்க கலர். சிகப்பு வெண்டி நல்லா காய் வச்சுருக்குதுங்க. அதுவும் உங்களுக்கு வந்து அறுவடைக்கு வருங்க. இப்போதான் எல்லாம் பிஞ்சு போட்டு காய் பெருசாகிட்டு வருதுங்க. உங்களுக்கு அடுத்ததுக்கு நான் அறுவடைக்கு காட்டுறேங்க அதை. வாங்க பாலக்கீரை பறிச்சிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், தலை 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 தலைன்னு. அதாவது கீரையை பார்க்கும் போது அப்படியே பச்சையாகவே சாப்பிட்ணுன்ற ஆச அளவுக்கு அந்த கீரை பாருங்கள் எவ்வளோ செருக்க இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நான் பாதி தாங்க அறுவடை பண்ணுறேன், ஃபுல்லாக அறுவடை பண்ணலை. ஏன்னா இதுவே எனக்கு நிறைய கீரை இருக்குதுங்க. அதனால் தேவைப்படும் போது கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேங்க.
ஏன்னா நம்ம அப்பப்போ பறித்தோம்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்றதுனால பாதி மட்டும்தாங்க பண்ணுறேன். இன்னொரு பேக்கில் பாதி கொஞ்சம் பண்ணுறேங்க. ஏன்னா அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சுங்க. பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள். பூச்சி அடிக்காததுக்கு முன்னே நம்ம அறுவடை பண்ணிக்கணுங்க, அதுதான் நம்மளுக்கு லாபம். பாலக்கீரையில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தொக்கு செஞ்சால் நல்லா இருக்குதுங்க. பாலக்கீரை போட்டு பன்னீர் கிரேவி செஞ்சாலும் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி இந்த டிஷ்ஷெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கு பாலக்கீரையை வச்சு எந்த டிஷ்ஷு செஞ்சால் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், தலைக்க தலை செருக்க இருக்குது பாருங்கள் இலை. இப்போ மழைத்துளி நாலு நாள் தூறுறதுனால பார்த்திங்கன்னா நல்லா கீரைங்க சூப்பராக வளருதுங்க. அதனால் பூச்சி வர்றதுக்கும் அதிக சான்ஸ் இருக்குதுங்க. அதனால் நம்ம கட் பண்ணிடணுங்க டக்குன்னு. அதுதான் பூச்சி அடிக்காத நம்ம கீரை சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல விஷயங்க. இப்போ எருவு போடுறதுனால நம்ம பேக்கில் பார்த்திங்கன்னா எல்லா பேக்கிலுமே கீரை வந்துடுதுங்க. நான் இப்போ கீரை வந்து தனியாக எதையுமே போடுறது இல்லைங்க. இப்போதைக்கு பாலக்கீரை மட்டும்தான் நான் தனியாக போடுறேங்க. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கீரை தானாக முளைக்கிற கீரையே பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை, கணவாழைக்கீரை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா தானாக முளைக்கிறதே பருப்பு கீரை, அதுவே எனக்கு போதுமானதாகிடுதுங்க கீரைங்க. இப்போ இந்த கீரைங்கெல்லாம் வர்றதுனால நான் அகத்திக்கீரை இன்னும் பறிக்கவே இல்லைங்க, அப்படியே இருக்குது மரத்தில். இன்னும் அதுவும் அறுவடை பண்ணணுங்க. வாங்க அடுத்து வந்து கொத்தவரங்காய் பறிச்சிக்கலாம். கொத்தவரங்காயும் சூப்பராக வளருது, சூப்பராக காயும் கொடுக்குது. கொத்தவரங்காய் இந்த முறை நிறைய பேக் போட்டுருக்குறேங்க கொத்தவரங்காய். இப்போ தாங்க எல்லாம் ஒன்று ஒன்றா கொடுக்க ஆரம்பிக்குது. நாட்டு வெரைட்டியும் போட்டிருக்கேன், ஹைப்ரிட்டும் இருக்குதுங்க கொத்தவரங்காயில். கேள்வி நேரங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செரி பழம் நான் எத்தனை பறித்தேன் அப்படின்றது தாங்க கேள்வி. கரெக்டான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. வாங்க அடுத்து வந்து பீட்ரூட் இலை கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க. பீட்ரூட் இலையும் பார்த்திங்கன்னா நிறைய பூச்சடிக்க ஆரம்பிக்குதுங்க. அதனால் இந்த இலையை பார்த்திங்கன்னா பருப்பு தோசையோடு கலந்து அரைச்சி நான் செய்வேங்க. அதனால் இதுக்கு அதுக்கு தேவைப்படுதுன்றதுனால கட் பண்ணுறேங்க. பீட்ரூட் இலையுமே நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ண தேவையில்லைங்க. அதுவுமே கீரை மாதிரி பொரியல் பண்ணலாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. முள்ளங்கி இலையும் வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க, பீட்ரூட் இலையும் வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க. அதனுடைய கீரையுமே நான் வந்து பருப்பு தோசைக்கு போட்டு அரைச்சிருவேங்க. இல்லைன்னா சிறுசாக கட் பண்ணி போட்டு மேலே வந்து ஆனியன் தோசை மாதிரி தூவி விட்டு கூட சாப்பிட்லாங்க. இது நல்லாயிருக்கும். வாங்க பாவக்காய் நிலத்துல இருக்குதுங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா விதைக்கி விட்டது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி நல்லா பழமான பின்னாடி நம்ம விதை எடுத்தோம்னா முளைப்புத்திறன் நல்லா இருக்குங்க. வெள்ளைப்பாகல் இது வெள்ளைப்பாகலுங்க. எவ்வளோ பழம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது விதைக்குன்னே இந்த செடி விட்டுட்டேங்க. ஏன்னா நம்ம வந்து கேரி பேக்கில் விட்டு எடுக்கிறத விட இந்த மாதிரி மண்ணில் இருக்கிறத விதைக்கு விட்டோம்னா நம்மளுக்கு இன்னும் அவுட்டும் நல்லா கிடைக்குங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். வேர் பாருங்கள், மண்ணுலேருந்து தான் போகுது. இது காய் நிறைய வச்சுருக்குதுங்க. இப்போ அது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் பறிக்கிறதே இல்லைங்க. அது பார்த்திங்கன்னா விதைக்கே விட்டுட்டேங்க. எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள். சூப்பரான வெள்ளைப்பாகல். வாங்க அறுவடையை பார்க்கலாம். கத்திரிக்காயே பார்த்திங்கன்னா மூணு ரகம் இருக்குதுங்க அந்த தட்டில். இன்றைக்கி அறுவடை பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய், ராஜ்மா, சிகப்பு லாங் பீன்ஸு, ஒரு பீக்கங்காய், வெள்ளைப்பாகல், செரி, ஒரு புடலங்காய், எல்லா காயுமே இருக்குது பாருங்கள் இன்றைக்கி அறுவடையில். ஓரளவுக்கு இது வந்து நல்ல அறுவடைங்க. வாரத்துக்கு ஒரு அறுவடை இந்த மாதிரி வந்தாவே நம்மளுக்கு போதுமானதுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான அறுவடைங்க. கீரை பாருங்கள் எவ்வளோ செருக்க இருக்குது. இதுக்கு மேலே அறுவடை வந்து நம்மளுக்கு வீடியோவில் வந்துட்டு தாங்க இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா வியூஸ் போகிற அளவுக்கு லைக் வர்றதில்லைங்க. பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குது பாருங்கள் காய். உண்மையிலே இந்த சிகப்பு லாங் பீன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க இது அறுவடை பண்ணதில். உங்களுக்கு இந்த அறுவடை எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. பாருங்கள் எவ்வளோ செருக்க இருக்குது. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வருங்க, பாருங்கள். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து யார் யார் நான் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்றத வெள்ளிக்கிழமை வர வீடியோவில் நான் சொல்லிடுவேங்க. சனிக்கிழமை குலுக்கல் போட்டு எடுப்பேங்க. பாய்.